ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது வைகாசி விசாகத்தை பற்றிய சிறப்பு பதிவு. வைகாசி விசாகம் அப்படின்னாலே எல்லோருக்குமே நன்றாக தெரியும், எம்பெருமான் முருகப்பெருமானினுடைய திரு அவதார திருநாள் அப்படின்னு சொல்லிட்டு. எம்பெருமான் முருகப்பெருமான் எதற்காக அவதாரம் பண்ணினார், அதுவும் எல்லோருக்கும் ஒரு ஓரலா தெரியும் அப்படின்னு சொல்லலாமே. சூரபத்மனை வதம் பண்றதுக்காக அப்படின்னு. சூரபத்மனை வதம் பண்றதுக்காக மட்டும்தான் எம்பெருமான் முருகப்பெருமான் அவதாரம் பண்ணினானா? இல்ல அப்படின்னு சொல்லணும். அது என்ன அப்படிங்கிறத நம்ம பதிவுல பார்க்கலாம். இப்போ தேவர்கள் சூரபத்மனால ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, ரொம்ப கொடுமைப்படுத்துறான் சூரபத்மன். தேவர்கள் வழக்கம் போல ஒரு துன்பம் அப்படின்னா யார்கிட்ட ஓடுவாங்க அப்படிங்கிறதும் நம்ம எல்லோருக்குமே தெரியும். வழக்கம் போல எம்பெருமான் சிவபெருமான் கிட்ட எல்லா தேவர்களும் ஓடுறாங்க. போய் என்ன கேட்கறாங்க அப்படிங்கிறத கந்த புராணத்துல கச்சியப்ப சிவாச்சாரியார் சொல்றார். எவ்வளவு அழகாக சொல்றார் பாருங்க. அவங்க இந்த சூரபத்மனினுடைய கொடுமையிலிருந்து தப்பிக்கணுங்கிறதுக்காக என்ன கேட்கறாங்க அப்படிங்கிறதையும் கேட்கணும். ஏன் அப்படின்னு கேட்டா, சூரபத்மன் வாங்கிட்டு வந்த வரம் அப்படி எம்பெருமான் சிவபெருமான் கிட்ட என்ன வரம் வாங்கிட்டு வந்தான் அப்படின்னா, சிவபெருமான் உங்களை தவிர, சிவபெருமானை தவிர வேறு யாராலையும் எனக்கு அழிவு வரக்கூடாது அப்படின்னு கேட்டு வரம் வாங்கிக்கிட்டான். அப்ப வரம் கொடுத்தவர் அவனை அழிக்க மாட்டார் இல்லையா? அதனால எம்பெருமான் சிவபெருமானை தவிர என்னை யாரும் அழிக்க கூடாதுன்னு வரம் வாங்கிக்கிட்டான். அதுவே ஒரு சாக வரம் தானே. அதனாலதான் அவன் அப்படி ஒரு வரம் வாங்கினான். அதனால அவனுடைய அட்டூழியம் தாங்க முடியல. தேவர்கள் நேரா இப்போ சிவபெருமான் கிட்ட கைலாயத்துக்கு போயிட்டாங்க. போயிட்டு எப்படி கேட்கறாங்க அவர்கிட்ட, இவனுடைய அட்டூழியத்திலிருந்து தப்பிக்கணும்னா அவர்கிட்ட ஒரு வரம் கேட்கணுமே, என்னன்னு சொல்லி அவர்கிட்ட கேட்கறது அப்படின்னு கேட்டா, ஆதியும் நடுவும் ஏறும் அருவமும் உருவும் ஒப்ப ஏதுவும் வரவும் போக்கும் இன்பமும் துன்பும் இன்றி வேதம் கடந்து நின்ற விமல ஒரு குமரன் நீ தரல் வேண்டும் நின்பால் நின்னையே நிகர்க்கன்னு கேட்கிறாங்க. அதாவது எம்பெருமான் சிவபெருமான் ஆதி இல்லாதவர், அந்தமில்லாதவர், போக்கும் இல்லாதவர், வரவும் இல்லாதவர், இன்பம் துன்பம் அப்படின்னு அவருக்கு எதுவும் கிடையாது. வேதங்களை கடந்து நின்ற விமலன் அவன், தூய்மையானவன். அதனாலதான் அவனை விமலன் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அப்படி எம்பெருமான் சிவபெருமான வேதங்களை கடந்து நின்ற விமலனையே நின்பால் உன்கிட்ட இருந்து ஒரு குமரன் வேணும், உன்னையே நிகர்த்த, உன்னுடைய சக்தியை போலவே உன்னை போலவே ஒரு ஒப்பற்ற குமரன் வேண்டும், நின்னையே நிகர்க்க, நின்னையே நிகர்த்த மேனியாகவும் அழகாக ஒரு குமரன் வேண்டும். அப்பவும் அவங்க அந்த கஷ்டத்திலேயே பாருங்க எவ்வளவு ஒரு குசும்புன்னு அவங்களுக்கு. நின்னையே நிகர்த்த மேனியாக அழகனாக வேண்டுமா அந்த குமரன். அதுதான் அந்த ஈசனே ஒரு குழந்தையாக வந்த அந்த திருமுருகத் தோற்றம்தான் எம்பெருமானினுடைய அழகு.
அவ அப்பா வந்து அவ்வளவு அழகு, அந்த அப்பனே அவ்வளவு அழகு அப்படின்னா அவருக்கு பிறந்த சுப்பன் அழகா இல்லாமலாம் இருப்பான். அதனாலதான் முருகன் அப்படின்னாலே அழகன், முருகு அப்படிங்கிற வார்த்தைக்கே நம்முடைய தமிழ்ல அழகுன்னு தானே பேரு இல்லையா? அந்த முருகப்பெருமான் அவ்வளவு அழகாக தோற்றம் கொள்கின்றார். இது கச்சியப்ப சிவாச்சாரியார் அவருடைய அந்த தேவர்கள் வந்து இப்படி ஒரு குமரன் வேண்டும்னு கேட்டதை கந்தபுராணத்துல சொல்லியிருக்கார். அதுக்கப்புறம் அந்த முருகப்பெருமான் எப்படி உதிக்கிறார் அப்படிங்கிறதையும் சொல்றார். அதாவது அருவமும் உருவுமாகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரமமாய் நின்ற ஜோதி பிழம்பதோர் மேனியாக, நீ எப்படி ஜோதி பிழம்பா நின்னையோ அதே போல அவ்வளவு தக தகன்னு ஜொலிக்கின்ற மேனியோட கருணை கோரு முகங்கள் ஆறும் கரங்கள் 12 கொண்டே ஒரு திருமுருகன் வந்து ஆங்கு உதித்தனன் உலகம் உய்ய அப்படின்னு அவ்வளவு அழகா திருமுருக அவதாரத்தை பற்றி சொல்றார் கந்தபுராணத்துல கச்சியப்ப சிவாச்சாரியர். இந்த சூரபத்மனை வதம் பண்றதுக்காக மட்டும்தான் முருகப்பெருமான் உதித்தாரா இல்லை அப்படின்னு சொன்னோம் இல்லையா? அதைத்தான் இந்த பாடல்ல கச்சியப்ப சிவாச்சாரியார் தெளிவா சொல்றார். சூரபத்மனை வதம் பண்றதுக்காக மட்டும் முருகன் உதிக்கல, அதாவது அவதாரம் பண்ணல. நம்ம பாஷையில சொல்லணும்னா சூரபத்மனை அழிப்பதற்காக வதம் பண்றதுக்காக மட்டும் முருகப்பெருமான் பிறக்கல, இந்த உலகத்தை உய்விப்பதற்காகத்தான் அந்த கந்த கடவுள் பிறந்தான், அவதாரம் பண்ணினான் அப்படின்னு கச்சியப்ப சிவாச்சாரியார் சொல்றார். ஆக அதை எப்படி சொல்றார் பாருங்க. கருணை கூர் முகங்கள் ஆறு கரங்கள் 12 கொண்டே ஒரு திருமுருகன் வந்தாங்கு உதித்தனன் சொல்றார். உதிக்கிறார், அதாவது எம்பெருமான் சிவபெருமான் கிட்ட இருந்து துளிர்த்து வெளியில வர்றார் முருகப்பெருமான். விசாகம் அப்படின்னா துளிர்த்து வருதல்னு அர்த்தம். இந்த நட்சத்திர திருநாள்ல, அதாவது இந்த நாளிலே அவரு எம்பெருமான் சிவபெருமான் கிட்ட இருந்து துளிர்த்து வந்ததுனாலதான் அந்த நட்சத்திரத்திற்கு விசாகம் அப்படின்னே பேர் வந்ததுன்னு பெரியவங்க சொல்றாங்க. அப்படி கருணைக்கூர் முகங்கள் ஆறுன்னு சொல்றாரு இல்லையா? எம்பெருமான் சிவபெருமானினுடைய 6 முகங்களில் உள்ள நெற்றி கண்களிலே இருந்து தீப்பொறிகளாக உதித்தவன் அவன். என்னது எம்பெருமான் சிவபெருமானுக்கு 6 முகங்களா அப்படின்னா, அதாவது 5 முகங்கள் இருக்கிறது நம்ம எல்லோருக்குமே தெரியும். 6வது முகம் அப்படிங்கிறது அதோ முகம். அந்த அதோ முகம்ங்கிறது ஞானிகளினுடைய கண்களுக்கு மட்டும்தான் புலப்படுமாம். அப்படி அந்த அதோ முகம் வெளிப்பட்ட நேரத்திலே அந்த நெற்றி கண்களிலிருந்து புறப்பட்ட தீப்பொறிகளிலிருந்து சரவண பொய்கையிலே 6 தீப்பொறிகளாக 6 தாமரை மலர்களிலே முருகப்பெருமான் உதிக்கின்றார். கார்த்திகை பெண்கள் வளர்த்தெடுக்கின்றார்கள். அப்புறம் வளர்ந்ததுக்கு அப்புறமா அன்னை பார்வதி உமையவள் பெருமான அந்த 6 குழந்தைகளையும் அழகா ஒன்னா சேர்த்து கட்டி அணைச்சிக்கிறாங்க. அதனாலதான் ஒரு உடல், 12 கரங்கள், 6 முகங்கள், 18 கண்களோட நமக்கு அருள் பாலிக்கிறாரு முருகப்பெருமான். ஏன்னா எம்பெருமான் சிவபெருமானினுடைய திருமகன் அவர். எம்பெருமான் சிவபெருமானுக்கு 3 கண்கள் நெற்றி கண்ணோட சேர்த்து, அதே போல எம்பெருமான் முருகப்பெருமானுக்கும் அந்த 6 முகங்கள்லையுமே சூரியன், சந்திரன், அக்னின்னு அந்த 3 கண்கள். ஆக ஒவ்வொரு முகத்திலையும் சூரியன், சந்திரன், அக்னிங்கிற 3 கண்கள். ஆக மொத்தம் 18 கண்களோட 12 கரங்களோட எம்பெருமான் முருகப்பெருமான் நமக்கு அருள் பாலிக்கின்றார். ஏறுமையில் ஏறி விளையாடும் முகம் ஒன்று, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று, கூறுமடி யார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்றே, குன்றுருவ வேல் வாங்கி வந்த முகம் ஒன்றே, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்றே, வள்ளியை மணம் புணர வந்த முகம் ஒன்றே, ஆறுமுகம் ஆன பொருள் நீ அருள வேண்டும், ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளேங்கிறாங்க. அந்த ஆதி அருணாச்சலம் தான், அந்த ஆதி அருணாச்சலமாக அமர்ந்த ஈசனே குழந்தை வடிவம் கொண்டு இந்த உலகத்தை உய்விப்பதற்காக சூரபத்மனினுடைய அந்த அட்டகாசத்திலிருந்து தேவர்களை இந்த உலகத்தை எல்லாம் காப்பாத்தணுங்கிறதுக்காக ஈசனே குழந்தை வடிவாக வந்ததுதான் இந்த திருமுருக அவதார திருநாள். அது இந்த வைகாசி விசாக திருநாள். இந்த வருஷம் வைகாசி விசாக திருநாள் ஜூன் மாதம் 9ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு இந்த திருநாள் வருது. பொதுவா நட்சத்திர வழிபாடு அப்படின்னா அந்த நட்சத்திரம் சூரியோதய நேரத்துல எந்த நாள்ல இருக்கோ அந்த நாள் தான் நம்ம அந்த திருநாளா கணக்குல எடுத்துக்கிறது வழக்கம். அதன்படி ஜூன் மாதம் 9ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு சூரியோதய நேரத்துல தான் விசாக திருநாள் இருக்கு. அதனால வைகாசி விசாக திருநாள் ஜூன் மாதம் 9ஆம் தேதி கொண்டாடப்பட இருக்கின்றது. இந்த நாள்ல அவரவர் வீட்டுல நீங்க எம்பெருமான் முருகப்பெருமானினுடைய திருவுருவ படம் வைத்திருந்தாலும் சரி, விக்கிரகம் வைத்திருந்தாலும் சரி, இல்ல நீங்க வேல் வைத்து வழிபாடு பண்றவங்களா இருந்தாலும் சரி, அந்த திருவுருவ படம் இருந்தது அப்படின்னா சந்தனம், குங்குமம், மலர்கள் எல்லாம் சாற்றி அழகா அலங்காரம் பண்ணிட்டு நீங்க வழிபாட்டை தொடங்கலாம். இல்ல திருவுருவ விக்கிரகம் இருந்தது, இல்ல வேல் இருந்தது அப்படின்னா அதற்கு அபிஷேகமும் பண்ணி அலங்காரம் பண்ணி வழிபாடு பண்ணலாம். ரொம்ப விசேஷம். நீங்க இப்போ அந்த விரதத்தை நீங்க ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா முதல்ல நீங்க தினமுமே விரத நாள் அப்படின்னு இல்லாம நித்தியமுமே நீங்க வழிபாடு பண்ணும்போது, நித்திய வழிபாடு செய்யும் பொழுதுமே தினமுமே உங்களுடைய வழிபாடை துவக்கிறதுக்கு முன்பாக முழுமுதற் கடவுளான விநாயக பெருமான் கிட்ட ஆசி வாங்கணும். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே அப்படின்னு சொல்லிட்டு ஓம் கம் கணபதியே நமக அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட ஆசி வாங்கிட்டு நீங்க இந்த விரதத்தை நான் நிறைவா நிறைவேற்றுவதற்கு, இந்த நிறைவாக நிறைவேற்றி முடிப்பதற்கு உன்னுடைய அருளை தர வேண்டும்னு முதல்ல விநாயக பெருமான் கிட்ட ஆசி வாங்கிட்டு நீங்க உங்களுடைய விரதத்தை துவக்கலாம். நீங்க விரதத்தை நிறைவு பண்ணும் பொழுது எம்பெருமான் முருகப்பெருமான் குழந்தை இல்லையா, அவருக்கு அழகா நிறைய இனிப்பு நைவேத்தியங்கள் வைக்கலாம்.
பருப்பு பாயாசம், பால் பாயாசம், சக்கரை பொங்கல், இந்த மாதிரி இனிப்பான நெய்வேத்தியங்கள் வைக்கலாம். இனிப்பான நெய்வேத்தியங்கள் இவ்வளவு வைக்கணுமா, இவ்வளவு மலர்கள், 6 மலர்கள், முருகப்பெருமானுக்கு 6 முகங்கள், 6 விளக்கு வைக்கிறது அப்படின்லாம் இப்போ நிறைய சொல்றாங்க இல்லையா? இத்தனையும் வச்சுத்தான் வழிபாடு பண்ணணுமா, 6 நெய்வேத்தியம் வைக்கணுமா, 6 விளக்கு வைக்கணுமா அப்படின்லாம் கேட்டா எதுவுமே கட்டாயம் கிடையாது. இப்படி நம்ம 6 முகங்களோட முருகப்பெருமான வழிபாடு பண்றதுனால வந்த வழக்கங்கள் இது, பெரியவங்க சொன்ன வழக்கங்கள் இது. அதை நாம நமக்கு நம்முடைய சௌகரியப்படி நம்ம வழிபாடு பண்றதுக்கு தூய்மையான மனமும் அந்த பக்தியும் இருந்தா போதுமே தவிர இத்தனை நைவேத்தியங்கள் கண்டிப்பாக பண்ணணும் அப்படின்னு எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. அதனால உங்களால இயன்ற நெய்வேத்தியத்தை வச்சு நீங்க வழிபாடு பண்ணலாம். ஒரே ஒரு அகல் விளக்கானாலும் நெய் தீபமாக ஏற்றி நீங்க வழிபாடு பண்றது அப்படிங்கிறது மிகுந்த சிறப்பு. இந்த வழிபாட்டுல நீங்க சொல்ல வேண்டிய மந்திரங்கள் என்னென்ன அப்படின்னா, வேல் வைத்து வழிபாடு பண்றீங்க அப்படின்னாலும் சரி, வேல் இல்லாம நீங்க முருகனை வழிபாடு பண்றீங்கன்னாலும் சரி, வேல்மாறல் நீங்க பாராயணம் பண்றது ரொம்ப சிறப்பு. கந்தர் அனுபூதி நீங்க பாராயணம் பண்ணி வழிபாடு பண்ணலாம். திருப்புகழ் பாடல்களுக்கு முருகப்பெருமான் இறங்கி இறங்கி இல்ல ஓடி பறந்து வந்துருவார் அப்படின்னு சொல்லலாம். திருப்புகழ் பாடல்கள் பஞ்சாமிர்த வண்ணம் பாடப்படும் இடங்களிலெல்லாம் நான் வருவேன் இருப்பேன் அப்படின்னு முருகப்பெருமானே அசரீரியாக கூறியதாக வரலாறே இருக்கு. நமக்கு நிறைய நம்முடைய பதிவுகள்ல நம்ம சொல்லியிருக்கோம். இது மாதிரி பஞ்சாமிர்த வண்ணம், திருப்புகழ் பாடல்கள், கந்தர் அனுபூதி, வேல்மாறல் இதெல்லாம் நீங்க பாராயணம் பண்ணி வழிபாடு பண்றது மிகுந்த சிறப்பை தரும். இந்த நாளை தவற விடாதீங்க. முருகப்பெருமான இறுக பற்றி பிடிச்சுக்கோங்க. முருகப்பெருமான சரணாகதி அடைஞ்சு நீங்க வழிபாடு பண்ண ஆரம்பிச்சிட்டீங்கன்னா முருகப்பெருமானுக்கு 12 கரங்கள், 12 கைகளால வாரி வாரி கொடுக்க ஆரம்பிச்சிட்டார் அப்படின்னா நம்மளால வாங்கறதுக்கு தான் முடியாது. அந்த அளவுக்கு கருணையை மழையாக பொழிவார் எம்பெருமான் முருகப்பெருமான். கருணையின் தெய்வம் அவர். ஏன்னா கருணைக்கே பிறப்பிடமான எம்பெருமான் சிவபெருமான் கிட்ட இருந்து உதித்தவர் இல்லையா அவர். கருணை இல்லாமல் இருப்பாரா? சூரபத்மனையே அவர் அழிக்கலையே, சேவலும் மயிலுமாக மாற்றி தன்னுடனேயே ஐக்கியமாக்கி கொண்டார் இல்லையா? அதனால கருணையின் ஊற்று, கருணையின் தெய்வம் அவர் முருகப்பெருமான். அதனால நீங்க முருகப்பெருமானை நீங்க வழிபாடு பண்றீங்க, வழிபாடு பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க, அதாவது தூய்மையா உண்மையான பக்தியோட நீங்க வழிபாடு பண்ணுங்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னாலே போதும், முருகப்பெருமான் கிட்ட நீங்க எதுவும் கேட்க வேண்டாம். நீங்க கேட்கறது கேட்காதது உங்களுக்கு என்ன தேவையோ அது எல்லாமே முருகப்பெருமான் அள்ளி அள்ளி கொடுப்பாருங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே வேண்டாம். இந்த நாளை தவற விடாதீங்க. எம்பெருமான் முருகப்பெருமானை வழிபாடு பண்ணி பெருமானினுடைய முழு கருணையையும் பெற்று வாழ்விலே வளமாக வாழலாம். இந்த பதிவு உங்க எல்லோருக்குமே உபயோகமா இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.